அப்பா உக்காந்துட்டாரா ஒன்றும் தராமல்? ஆ, அப்பா உக்காந்துட்டாரா ஒன்றும் தராமல்? ஆ, நீ தான் பேசு, அப்போ தான் தருவார். கேளு அப்பா கிட்ட, வாயை திறந்து கேளு. அப்பா எனக்கு பசிக்குது, எனக்கு ஒரு குருக்குரி வறுத்து கொடுங்கன்னு கேளு. கேட்குறியா? ஆ, கேட்க மாட்டியா? கேட்க மாட்டியாடா? அங்கே என்ன வீடு காலி பண்ணுறாங்களோ? இந்நேரத்தில் எடுக்கிறாங்க. அப்படியாடா? டேய், என்னடா அப்பா உட்காந்துட்டாங்கன்னு நீயும் படுத்துட்டியா? சரி, ஆ தருவாங்க அப்படின்னு கவலையில் படுத்துச்சு.